Hello friends, welcome to R CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்த ஆர்ஆர்பி, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பியிலேருந்து இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா junior engineer, depot material superintendent, chemical metallurgical assistant, அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சூப்பர்வைசரு, மெட்டாலஜிக்கல் சூப்பர்வைசரு, இந்த மாதிரியான போஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து கெமிக்கல் சூப்பர்வைசரு, ரிசர்ச் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. ஜூனியர் இன்ஜினியர் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா ஸ்டார்டிங் சேலரி. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் ஜூலை முப்பதாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா ஒரு ஒன் மந்த் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. நிறைய பேர் அதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியாது. எல்லாம் வந்து முடித்தவங்க தான் வந்து, அதாவது டிகிரியோ இல்லை டிப்ளமோ வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் முடித்தவங்க தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு இந்தியன் சிட்டிசனாக வந்து இருக்கணும். அதே மாதிரி ரிலாக்ஸேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் தான் எஸ்சி எஸ்டிக்கு த்ரீ ஃபைவ் இயர்ஸும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேனு பிடபிள்யூலாம் நார்மலாக ஒரு டென் இயர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி S C S T students, female, transgender அவங்களுக்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை அட்டன் பண்ணிங்கன்னா அந்த ஐநூறுரூபா கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நானூறுரூபா ரீஃபண்டும், அப்புறம் இரநூத்தம்பது ரூபா கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாவும் வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது அது எப்படி ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்பவே வந்து பேங்க்கும் நம்பர், அதாவது அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடு அதெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்போவே வந்து டீட்டெயில்ஸ் வாங்கிடுவாங்க. ஓகேங்களா, ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியூரேஷன் வந்து நைன்ட்டி மினிட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. பேசிக்காக அந்த mathematics, general intelligence, reasoning, general awareness, general science இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூறு கொஸ்டின், நூறு மார்க்கு, தொண்ணூறு நிமிஷம் வந்து டைமு அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து computer based test second stage stage வந்து இருக்கும். ஃபஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டோன்னா செகண்ட் இது இருக்கும். அது வந்து ஒரு one twenty minutes exam. Questions பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் டூ வரப்போ நம்ம இது கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதற்கான எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கெமிக்கல் சூப்பர்வைசர் ரிசர்ச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கெமிக்கல் டெக்னாலஜி படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மெட்ரலாஜிக்கல் சூப்பர்வைசர், அதுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி, அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அந்த மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலு, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும். மெக்கானிக்கல்லையோ எலக்ட்ரிக்கல்லையோ இல்லை இல்லை எலக்ட்ரானிக்ஸ்லேயோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ட் டிப்ளமோக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த கெமிக்கல் அண்ட் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. டிப்ளமோ இன் அதே மாதிரி ஆர்ஆர்பி சென்னை நம்ம சவுத்தர்ன் ரீஜனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து தனித்தனியாக வந்து வேக்கன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, ஓகேங்களா? ஜென்ரல் கேட்டகரியில் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சியில் எஸ்டியில் வந்து அந்தந்த கேட்டகரி அவங்கவுங்க விண்ணப்பிச்சலாம். ஓபிசினா எம்பிசி பிசியை தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்டயாச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க, ஃபோட்டோ வச்சு இல்லாதவங்க முக்கியமாக வந்து ஃபோட்டோ வச்சு இப்போ அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ தான் எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் அந்த மாதிரி தான் வந்து லேட்டஸ்ட் மாடலாக கேட்குறாங்க. இன்னும் கார்ட் டைப்லேயே யூஸ் பண்ணிருக்கவங்க தயவு செஞ்சு அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ southern region wise vacancy கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி பிடபிள்யூடிக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனோட ஐம்பத்தஞ்சாவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதான் தமிழ்நாட்டில் ஒரு அறுநூற்றம்பது வேகன்சிஸ்க்கும் மேற்பட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம், எலிஜிபிள் இருக்கிற எல்லாருமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் இருபத்தொம்பதாம் தேதி வரல தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கூட ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலேருந்து செப்டம்பர் ஒன்பது எட்டாம் தேதி வரலும் நீங்கள் தாராளமாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.